ஒரு எமோஷ்னலான ஒரு வீடியோ. அந்த வீடியோவை எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு பிஜிஎம் மட்டும் மிஸ்ஸு. தந்தானத்தானே தானன்னானே தானே நானேனோ, அந்த ஒரு எமோஷ்னல் பேக்ரவுண்டு மியூசிக் மட்டும் கொஞ்சம் மிஸ். நானும் மனுஷன்தானே, எனக்கும் பசிக்கும்ல, சி எனக்கும் வலிக்கும்ல. மனுஷனா சார் நீங்கள்? இல்லை நீங்களாம் மனுஷனா அப்படின்னு வந்து பல பேர் கேட்டாங்க இல்லையா? அந்த கேள்விக்கான ஒரு பதில் அதான், வலிக்கும் அப்படின்னாப்புல. என்னத்தை கிழிக்கும் உங்களுக்கு? வலிக்கும்னா எப்போ வலிச்சிருந்துருக்கணும்? காலில் அடிபட்டு ஒரு வாரம் கழித்து கத்துவியா என்ன? ஆ, தூக்கில் தொங்கிட்டு இருக்கப்ப இல்லை தொங்க விட்டு வேடிக்கை பார்த்து செத்ததுக்கப்புறம் பக்கத்துலேயே உட்காந்து பத்து நாள் கழித்து பாடியை தூக்குவியா என்ன? எப்போ வலிக்கும்? வலிக்குதுன்னா கத்தி இருக்கணும்ல, கதறி இருக்கணும்ல. எவன் செத்தானா அவன் செத்தவனுக்கு செய்ய வேண்டிய கடைசி ஒரு மாதிரி, யாருக்காக செத்தா? சில பேர் ஏன் செத்தோம் யாருக்காக செத்தோம் தெரியாமலே சில பிள்ளைங்களை செத்து போச்சு. பிள்ளைங்களை தாண்டி பெரியவங்க செத்தாங்கல்ல, யாருக்காக செத்தாங்க? கேவலம் ஒரு மரியாதைக்காவது போயிட்டு அட்லீஸ்ட் அவங்களை அடக்கம் பண்ணுறதுக்காவது போயிட்டு நின்றுருக்க வேண்டாம். குறைஞ்சபட்ச ஒரு ஆறுதல் சொல்லியிருக்க ஒரு மனுஷன், நார்மலான ஒரு மனுஷன் பண்ண வேண்டியது. இப்போ அந்த மனுஷன் அப்படின்ட்டாப்புல, மனுஷன் நன்றி உள்ள மனுஷனா இல்லை நன்றி கெட்ட மனுஷனா அப்படின்றது அவருக்கு மட்டுமே வெளிச்சம். ஏன்னா இதில் எது உண்மை எது பொய்ன்னு இது வரைக்கும் உள்ளுக்குள்ளே என்ன நடந்துச்சுன்னு தெரியல. இல்லை கதவை சாத்திக்கிட்டு ஒரு முப்பத்தாறு மணி நேரம் ம் வரமாட்டேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி உட்காந்துருந்தாப்புல. அப்புறம் ஏன் இப்போ வந்தாப்புல திடீர்னு இப்போ அந்த ஒரு வீடியோவை போட முடிஞ்சு ரெண்டு ரெண்டு நாள் சனிக்கிழமை நைட்டு நடந்தது. ஞாயிறு, திங்கள், இன்னைக்கு செவ்வாய், மூணு நாள் ஆகுது. கிட்டத்தட்ட முழுசாக ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கழித்து ஐயா இப்படி ஒரு வீடியோ போட வேண்டிய அவசியம் என்ன? அது வேறு எதுவும் இல்லை, டெல்லியிலேருந்து ஒரு டேஞ்சரஸான குரூப்பு லேண்ட் ஆயிருக்கு இல்லையா, அந்த லேண்டுக்கு அந்த குரூப்பு கொடுத்த ஒரு தைரியம். இப்போ ஐயா போட்ட வீடியோவுக்கும் அந்த குரூப்பு பண்ணிக்கிட்டு இருக்க அந்த ஆராய்ச்சிக்கும் என்ன கனெக்ஷன், இது எப்படி இதை கொண்டு போய் முடிக்க போகிறாங்க அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பார்ப்போமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தாடி கோபி. அந்த வீடியோவோட ரெண்டு சிறப்பு அம்சம். ஒன்று, இந்த வேலைக்கு காரணம் முழுக்க முழுக்க திமுக. அந்த நாற்பத்தோரு பேரை சாவடித்தது திமுக, நாங்கள் கிடையாது. ரெண்டாவது, நான் எதுவும் பண்ணலைன்னு சொல்லி தயவு செய்து யாரும் தப்பாக நினைக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் நான் செய்வேன், என்ன கொஞ்சம் லேட்டாக செய்வேன், அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கெல்லாம் செய்ய வேண்டியதை செய்யாமல் விடவே மாட்டேன். என்னைய நம்புங்க. இதை நினச்சிக்கிட்டு அடுத்த கூட்டத்துக்கு எவனும் வராமல் இருந்துடாதீங்க. இன்னொரு கிட்னி எடுக்க தான் கூப்பிட்றாப்புல, வேறு எதுவும் கிடையாது. இப்போ அவர் அந்த விஷயங்கள் எல்லாம் ஓகே. அதாவது நான் கொஞ்சம் ப்ராசஸ் ஆகி இது வரைக்கும் எதுவும் நடந்ததில்லை, என் லைஃப்லையே இந்த மாதிரி ஒரு பெரிய வலியை நான் பார்த்ததில்லை. ஆமாம், ஏன்னா அவரை தானே மிதிச்சாங்க, அதனால் அவருக்கு வலி இருக்கும் இல்லையா? யாரும் தப்பாலாம் நினைக்கக்கூடாது. எல்லாரும் அவரோட மனசில் மிதிச்சிட்டாங்க, இத்தனை பேர் உசுறு போச்சுன்ட்டு. சார், இது உண்மையிலே ஒரு வேதனையில் சொல்கிறது தான், வேறு எதுவும் கிடையாது. அதில் அவர் இடையில ஒரு அழகான ஒரு டயலாக் ஒன்று, சூப்பரான ஒரு டயலாக் ஒன்று. C M sir, என்னைய பழி வாங்கணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா என்னைய என் மேலே கை வைங்க, என் தொண்டர்கள் மேலே நீங்கள் கை வைக்காதீங்க. நான் எப்பயும் ஆஃபீஸில் இருப்பேன், இல்லை வீட்டில் இருப்பேன், என்னைய என்ன வேணாலும் பண்ணிக்கங்க. ஏதோ உங்களை கொண்டு போய் வச்சு ஜெயிலில் வச்ச மாதிரியும், இல்லை கடத்தி கொண்டு போய் வச்சு காட்டுக்குள்ளே வச்ச மாதிரியும், இல்லை சொல்ல முடியாத தாங்க முடியாத வேதனைகளை உங்களுக்கு கொடுத்த மாதிரி டார்ச்சர் பண்ண மாதிரியும், இப்போ என்ன பண்ணிட்டாங்க உங்களை? மைக்கை ஒழுங்காக சொருவாதது, அதுக்கெல்லாம் இப்போ சிஎம்கிட்ட கம்ப்ளைண்ட் போயிட்டியே இல்லை? எதுக்கு இந்த இதுவும் வந்து உசுப்பி விடுறது தான் அவங்கள. யார் அந்த இந்த திரிவாங்க பற்றியெல்லாம் சில தற்கொலை தருதலைங்க, அறிவு வளராமல் அப்படியே அமுங்கி போயிடுச்சுல்ல, அவங்கள உசுப்பேற்றி விடுறது தான். இந்த இடத்துல அவர் சொல்கிறாரு, மக்களுக்கு தெரியும் இங்கெல்லாம் நடக்காதது கரூரில் மட்டும் நடக்குது அப்படின்னா காரணம் என்ன? இப்போ எனக்கு புரியல. இப்போ மதுரையில் வந்து அதிமுக ஜெயிச்சு அதிமுக உட்காந்துருக்கா, திருச்சியில் அதிமுக ஜெயிச்சு அதிமுக உட்காந்துருக்கா, சென்னை இப்போ போகிற எல்லா இப்போ அது பேசிக்கிட்டு இருக்காங்க. கரூரில் மட்டும் நடக்குதுன்னா நீங்கள் போகிற இடத்துல, இப்போ மதுரையில் நீங்கள் திமுகவுக்கு ஆதரவாக பேசுறீங்களா என்ன? திருச்சியில் திமுகவுக்கு ஆதரவாக பேசுறீங்களா என்ன? விக்கிரவாண்டியில் திமுகவுக்கு ஆதரவாக பேசுறீங்களா என்ன? அங்கெல்லாம் அங்கெல்லாம் என்ன அங்கெல்லாம் என்ன பேசுறீங்களோ அதே தான் இங்கேயும் வந்து பேசுறீங்க. ஸ்கிரிப்டெல்லாம் ஒன்றும் மாறலையே. அப்புறம் இங்கே மட்டும் ஏன் அது நடந்துச்சு கரூரில் மட்டும்? அது ஒழுங்கா உங்கள் மேலே தப்பு சார். அதை கடைசி வரைக்கும் ஒத்துக்கவே மாட்டீங்களே நீங்கள். மக்களோட சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் எனக்கு ரொம்ப முக்கியம். பப்ளிக்கோட சேஃப்டி, என்னைய நம்பி வர்றவங்களோட சேஃப்டி, நம்பி வர்றவங்களோட சேஃப்டி இருந்தால் தண்ணி இல்லாமல் சோறு இல்லாமல் அங்கே வெயிலில் காஞ்சு கருவாடானாங்களே அவங்கள பற்றி என்ன யோசிச்சிங்க நீங்கள்?
வந்தோம் அல்ல, அதுக்கு ஏதாச்சும் நீங்கள் ஏற்பாடு பண்ணி பப்ளிக் சேஃப்டின்னு சொல்லிட்டு நல்லா இப்போ ஒரு பெரிய போஸ்டாக ஒன்று அடிக்கிறீங்கல்ல, அந்த பப்ளிக் சேஃப்டியை எந்த இடத்துல நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க? அவங்களுக்கு அந்த கரூரில் இருக்கிறவங்களுக்கு எந்த இடத்துல நீ ஃபாலோ, அவங்கள காக்க வச்சுருக்கோமே, பிள்ளையெல்லாம் இருக்கே, பொம்பளையெல்லாம் இருக்காளே, வயிற்றுல பிள்ளைய சுமந்துக்கிட்டு வந்திருக்காங்களே, அவங்களெல்லாம் நம்ம ரொம்ப நேரம் காக்க வைக்கக்கூடாது. இந்த பேசிக் ஒரு கர்டசின்னு ஒன்று இருக்குல்ல, நமக்கு இதுக்கு பெரிய மனசெல்லாம் வேண்டாம். இறக்க குணமாக இருக்கிறவன் அப்படியெல்லாம் வேண்டவே வேண்டாம். அவங்களுக்கா அதாவது ஒரு கமிட்மெண்ட், வேறு எதுவுமே இல்லை. எட்டு மணிக்கு சொன்னால் எட்டு மணிக்கு போவோம், ஷூட்டிங்க்கு மட்டும் ஏழரை மணிக்கு போவியல்ல. அப்போ எல்லாம் மட்டும் கரெக்டாக சொல்லுவாங்க இல்லை, அவர் ஷூட்டிங் ஆறு மணினா அஞ்சு ஐம்பதுக்கெல்லாம் வந்துடுவார். இங்கே பன்னெண்டு மணிக்கு வரையும் சொல்லிட்டு ஏழரை மணிக்கு வரைய என்ன அர்த்தம்? இதுதான் நீங்கள் அவங்க மேலே வச்சுருந்த அந்த பாசம் இல்லையா? இதைத்தான் அந்த வீடியோவில் நீங்கள் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கீங்க. இதையும் ஏமாந்தவங்க கவலைப்படாத, நான் நீ எங்கே அடுத்து எங்கே போட்டாலும் நான் வருவேன், கவலையே இல்லை, உனக்காக கொடுக்கறது தானே இந்த உசுறு. சாவுங்க சாவு, யார் வேணாம்னா, ஆனால் நீ மட்டும் போய் சாவு, தேவையில்லாமல் பிள்ளைகளை கூட்டி போயிட்டு அதை போய் கொன்று. ஏன்னா நீ போய் செத்தியன்னா அது உன் கணக்கில் வந்துடும். பிள்ளைய செத்துச்சுன்னா அதை யார் கணக்கில் எழுதுவ? அவங்களுக்கு என்ன தெரியும்? இது அவர் போட்டது. அதாவது நாம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருவோம். எல்லா இந்த சினிமா டயலாகெல்லாம் இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறதுல வேலையே கிடையாது சார். இன்னமும் அதான் சொல்கிறோம், இன்னமும் அவர் அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே தான் இருக்காப்புலே தவிர அதை தாண்டி வெளியில் வரல. அவரே இன்னும் அவரை வந்து ஒரு அரசியல் தலைவராக இன்னும் பார்க்கல. நம்ம மேலே வச்சுருக்க பாசம், அன்பு, என்னைய பார்க்கறதுக்காக வர்றீங்க. அவரே ஒத்துக்கிட்டார் இல்லையா, என்னைய பார்க்கறதுக்காக தான் வர்றாங்க, என் பேச்சை கேட்கறதுக்காகவோ நான் சொல்ல வர அந்த ஐடியாலஜி அதெல்லாம் இங்கே இருந்தால் தான் அது வரும். அது அங்கே எதுவும் இல்லை, புரியுதா? மொட்டை பாத்திரம் தான் கழுவி சுத்தமாக வச்சுருக்காங்க. என்னை பார்க்கறதுக்காக தான் வர்றாங்கன்னு அவரே ஒத்துக்கிட்டார். அப்போ அந்த அந்த கர்மத்தை பண்ணிட்டு போய் தொலைஞ்சிருக்க வேண்டியது தானே. அங்கே உள்ளுக்குள்ளே பாதி இடத்துல வர்றப்பயே கையை காட்டிட்டு போகணும்னு சொல்லியிருந்தா அவன் போயிருப்பான், அவன் போயிருப்பான். ஆனால் நம்ம என்ன பண்ணோம், எங்கே போயிடுவானோ, நம்ம பவர் என்னன்னு நம்ம காட்ட வேணாம். நம்மளோட அந்த அரசியல் அரிப்புக்காக அவங்கள கொண்டு போயிட்டு நம்ம கொன்று விட்டோம், அவ்வளோதான். ஆனால் இதை எங்கேயுமே அதை எங்கள் தொண்டர்களை நீங்கள் மேலே கை வைக்கிறீங்க, அந்த சொல்கிறாங்களே என் மேலே கை வைங்க, ஆர்சிபி மேலேயே கேஸை போட்டு உள்ளே வச்சுருக்காங்க. ஆர்சிபியை விட நீங்கள் பெரிய ஆளுன்னு நீங்கள் யோசிங்க. ஆர்சிபியை அந்த டீமுக்கே அந்த டீமும் கோர்ட்டில் கேஸை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு யார் மேலே கேஸை போடுறது முதல்ல நீங்கள் சொல்லுங்கள். அந்த கோர்ட்டில் அவ்வளோ கேள்வி கேட்டுச்சுல, நீதிபதி தப்பான ஆட்களை நோக்கி கேள்வி கேட்கிறார், சொல்ல வேண்டியதானே.
நீதிபதி எங்களுக்கு அதாவது இது நியாயத்தின் பக்கம் நிற்க மாட்டேன்ட்டார். அவர் தேவையில்லாமல் இந்த மாதிரி தேவையில்லாத பல கேஸுகள் கோர்ட்டுக்கு போயிட்டு கோர்ட்டு அந்த கேஸை இந்த கேஸெல்லாம் வந்து தேவையில்லாமல் ஜோடிக்கப்பட்ட கேஸு, அதனால் இந்த கேஸை நான் ரத்து பண்ணுறேன், ஸ்குவாஷ் பண்ணுறேன், கேஸை இல்லாமல் ஆக்கிடுவாங்க. அந்த மாதிரி எதுவும் பண்ணலையே. சோசியல் மீடியாவில் என்ன பேசுனாங்க தெரியுமா? சோசியல் மீடியா நண்பர், இதுதான் அந்த அரசியலுன்றது, வேறு எதுவும் இல்லை. அவர் சொல்கிறாரு, என்னுடைய தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் சோசியல் மீடியா நண்பர்களையும் தேவையில்லாமல் கைது பண்ணிட்டாங்க. ஏன் முன்னாடி வந்து கையை நீட்டியிருக்க வேண்டியதானே? அவங்கள பண்ணாது, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், என்னைய பண்ணு, அவங்க எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணு சொல்லியிருக்க, யாரும் ஏற்றுக்க மாட்டாங்களோன்னு. ம் அவங்க என்ன பண்ணாங்கன்னாலும் தெரியுமா? அவங்க தான் போயிட்டு பர்மிஷன் வாங்கினது. பத்தாயிரம் பேர் தான் வருவான், இந்த இடம் எனக்கு போதும், நாங்கள் மேனேஜ் பண்ணிக்கிறோம், நாங்கள் எல்லாத்தையும் செஞ்சுக்கிறோம். எங்கள் அதான் உங்கள் ஒருத்தருக்கு மட்டும்தான் பாதுகாப்பு கொடுக்கறதுல அவங்க எல்லாம் குறியாக இருந்தாங்களே தவிர, பார்க்க வந்தவன் பாடையில் போனால் பரவாயில்ல, அவன் எப்படி போனால் நமக்கு அப்படி தான் இருந்தது அந்த கூட்டம். அக்கறையாக இருந்தது நீ இல்லை, கூட்டம் அதிகமாக இருக்குது, ஐம்பது மீட்டருக்கு முன்னாடியே நிப்பாட்டுங்க சார்னு கேட்டாங்க இல்லை. அவங்க மேலே அக்கறையாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? சரி ரைட்டு ஓகே, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, அப்போ நான் இங்கேயே இருந்துக்கிறேன், அவங்க சேஃப்டி தான் முக்கியம். அப்படியா போனால் எனக்கு என்னோட இதுதான் முக்கியம். அது டெவலப் ஆகலைன்னா அப்புறம் நான் எதுக்கு வரணும்? நான் வெளியில் வந்தாலே அது ஒரு ஆடணும் இல்லையா? போனீங்கல்ல, ஏன் போனீங்க பதில் சொல்லுங்க. ஏன்டா இவ்வளோ பேர் காலையில் எதுக்கு எதுக்குடா நீங்கள் அட்லீஸ்ட் அதான் உங்களுக்கு எதுவுமே தெரியாது, பன்னெண்டு மணிக்கு நான் வருவேன்னு எவன் போட்டது இங்கே வா. இப்போ நான் பன்னெண்டு மணிக்கு போக முடியுமா? எட்டரை மணிக்கு தான் நான் வீட்டிலேருந்தே கிளம்புறேன். அங்கே அவங்க எல்லாம் வந்து உட்காந்துருக்க மாட்டாங்க, கஷ்டப்பட கூப்பிட்டு கண்டிச்சியலா? இதை கேட்கறதுக்கு ஒரு பயலுக்கு வக்கு இல்லை, ஒரு பயலுக்கு வக்கு இல்லை. எனக்கு அங்கேருந்து போகிறதுக்கு எப்படி மனசு வரும் அப்படின்னு கேட்குறாப்புல. எனக்கு அங்கே அவருக்கு அங்கேருந்து போகிறதுக்கு எப்படி மனசு வரும்? அதான் போயிட்டியே, அப்புறம் என்ன மனசு வரும்? பத்து மணிக்கு தானே ஏர்போர்ட்டுக்கு போனீங்க, பத்து மணிக்குள்ள இங்கே எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட டெத்து டோலே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, முப்பது பேர் செத்துட்டாங்கன்ட்டு. போனவன் அங்கேயே உட்காந்துருக்க வேண்டியதானே திருச்சியிலேயே. திருச்சியில் இடம் இல்லையா? இல்லை திருச்சியில் எதுவும் ஹோட்டல் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன், திமுக அரசு திருச்சியில் விஜய்க்கு ஹோட்டல் கொடுக்கக்கூடாதுன்னு உத்தரவு போட்டுச்சா? இல்லை உங்கள் நிர்வாகிகள் வீடு எதுவுமே இல்லையா? இங்கே இருக்கணும்னு நினச்சிருந்தா இருந்திருக்கலாம். தனி விமானம் பிடிச்சி மேலே போகிற ஒரு வீட்டை வாங்கி உட்கார்ந்துருக்கலாமையா திருச்சியில்? நீங்கள் வர்றீங்கன்னு சொன்னால் எவனும் உங்களை வீட்டுக்குள்ளே விட மாட்டேன்பானா?
யோசிங்க, ஏன் ஓடி போனேன்? ஓடி போனதுக்கப்புறம் நான் ஏன் ஓடி போனேன்னு தெரியுமா அப்படின்னு அந்த கதையெல்லாம் எங்களுக்கு அதுவும் போயிட்டே இல்லை. அந்த கதையெல்லாம் எங்களுக்கு எதுக்கு? இப்போ அவர் அந்த நரேட்டிவ் வந்து என்ன அப்படின்னா மக்களுக்கு தெரியும். ஆக மொத்தம் உனக்கும் தெரியாது, உனக்கு நல்லா தெரியல உண்மை என்னன்ட்டு. நாம் வந்ததுனால தான் இவ்வளவு ஆச்சு. நாம் அடம்பிடிச்சி இவ்வளோ பேரை கூட்டிகிட்டு வந்து அவங்கள அடைச்சி வச்சு அவங்கள ஒன்றும் இல்லாமல் நாற்பது பேரை உசுரை உரு கொலைச்சு, மனசாட்சிக்கு தெரியும் சார், வெளியில் என்ன வேணாலும் பேசுகிறோம், மனசாட்சிக்கு தெரியும். அப்புறம் ஏன் இப்போ இதை பண்ணுறாரு? இப்போ தானே வந்து அதுக்கான இதை செட் பண்ணி கொடுத்துருக்காங்க பாதையை. ஒரு எட்டு பேர் கொண்ட குழு. அதை நினச்சா இன்னும் பயங்கரமாக இருக்குது. குரூப்பு வந்த குரூப்பை பார்த்தீங்கன்னா ஏவா பாலி, அனுராக் தக்கூர், தேஜஸ்வி சூர்யா, அப்புறம் இன்னொரு ஃபார்மர் போலீஸ் ஆஃபீஸர் ஒருத்தர், அப்புறம் இந்த புட்ட ஆந்திராவில் அவங்க ஏகப்பட்ட இடத்துலேருந்து வந்திருக்காங்க. வந்த கேஸு பூராமே கலவர கேஸு, காலை வச்ச கேஸு பூராமே கலவர கேஸு. இப்போ அதுங்க எப்படி அந்த நரேட்டிவை தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா, கரண்ட்டு கட் பண்ணது திமுகன்றதை ஆரம்பித்து இப்போ இந்த கல்வீச்சு இப்போ கத்தி குத்து வரைக்கும் போயிட்டாங்க. கத்தியை வச்சு கர கர கரன்னு அறுத்தாங்க. தூக்கிட்டு போனது ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு, இது எவ்வளோ பெரிய அபாண்டமான ஒரு பழி, கத்தியை வச்சு குத்துனாங்கன்ட்டாங்க. உள்ளுக்குள்ளே தேவையில்லாதவங்க பூந்துட்டாங்கன்றாங்க. அதெல்லாம் அப்புறமா வச்சுக்கோ. இந்த எட்டு பேர் வந்தாங்கல்ல, இந்த எட்டு பேர் யார்? ஐஏஎஸ்ஸா, ஐபிஎஸ்ஸா, ஏதாவது இன்டெலிஜென்ட் ஆஃபீஸரா, வக்கீலா, நீதிபதியா, யார்? சிபிஐ யார்? இந்த எட்டு பேருக்கு எட்டு பேருக்கு என்ன சார் தெரியும்? எனக்கு ஒன்றுமே புரியும். இது வரைக்கும் என்ன கேஸை இவங்க எல்லாம் வந்து ஆராய்ஞ்சிருக்காங்க, எவ்வளோ அன்சால்வ்டு கேஸை இவங்கெல்லாம் வந்து சால்வ் பண்ணியிருக்காங்க. இப்போ இங்கே உள்ளவங்க கேட்டாங்களே, எப்படி திமுக வந்து இவ்வளவு விரைவாக தனிநபர் ஆணையம் அமைச்சது, இப்படியெல்லாம் சிஸ்டம் செயல்பட்டதே இல்லையே. இப்போ நாங்களும் அதே தான் கேட்குறோம், இவ்வளோ வேகமாக இந்த சிஸ்டம் செயல்பட்டதே இல்லையே, எப்படி எட்டு பேர் ஆணையம் ஆள் அனுப்பிச்சிருக்காங்க பாருங்க. இவங்க அத்தனை பேரும் கலவரத்துக்கு நார்த் இந்தியாவில் பயங்கரமாக பேர் போனவங்க. ஹேமா மாலினி மட்டும் மிஸ்ஸு, மற்றதெல்லாம் இதில் தின்னு கொட்டையை கூட துப்பாமல் முள்ளுங்குனது அத்தனையும். இது போயிட்டு இப்போ என்ன அறிக்கை சமர்ப்பிக்க நான் சொல்கிறேன்னு, it's a total mismanagement, administration mistake, and the Tamil Nadu government, D M K led Tamil Nadu government, it's not full capable, it's responsible அப்படின்னு சொல்லி தூக்கி அடிப்பாங்க. இதுதான் நடக்கும், மற்றபடி வேறு எதுவும் பண்ண மாட்டான். இதை தூக்கி அடித்தோன்னே இதை ஒரு கைண்ட் ஆஃப் எவிடன்ஸ், அதாவது ஆன் கிரவுண்டில் வந்து நாங்கள் பண்ணோம். அண்ணாமலை அண்ணன் அந்த எக்ஸ்பிளனேஷன்லாம் பார்க்குறப்போ சார் நெசமா சார், இவங்க இது எல்லாமே இதை சுற்றி ஒரு பெரிய அரசியல் நடக்குது. இப்போ விஜய்க்கு அந்த அரசியல் தெரியலை அப்படின்னாலும் விஜயை வச்சு அரசியல் தெரிஞ்சவங்க நல்லா பண்ணுறாங்க. டிஎம்கேயும் பண்ணுது, பாசக அதை விட பயங்கரமாக பண்ணுது. இவங்க குட்டி குட்டியாக பண்ணால் இவங்க குடோன் கணக்கில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. புரியுதா இல்லையா? அதாவது இவங்க என்ன சொல்ல சைஸு இதெல்லாம் வந்து எக்ஸ் இது எல்லுக்கு கீழே ஸ்மாலுக்கு கீழே இவங்க ட்ரிபிள் எக்ஸ்எல் ஃபைவ் எக்ஸ்எல்லாம் போயிட்டாங்க. அந்த அளவுக்கு பெருசாக கூட்டி வந்து ஊற்றி மூடிட போகிறாங்க. இப்போது விஜய்க்கு கிட்டத்தட்ட ஓரளவுக்கு இதுலேருந்து தப்பிப்பாரா என்னன்றது எனக்கு தெரியல. ஆனால் பாசகட்டேருந்து இனிமேல் தப்பிக்கவே முடியாதுன்றது மட்டும் நல்லா தெரியுது. கூடிய சீக்கிரம் இதை வச்சு ஒரு அரசியல் இது பேசுவாங்க. இப்போ இது எல்லாம் ஏன்னா அவர் சொல்லியிருக்காரு, நண்பர்கள், அரசியல் நண்பர்கள், தலைவர்கள் என் சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டாங்கல்ல, அந்த புரிஞ்சுக்கிட்டதுக்கு ஏற்ப இவங்க இப்போ வந்து விஜய்க்கு இந்த புல்லை போடுறாங்க. இந்த விசாரணை குழுன்ற புல்லை தூக்கி போடுறாங்க. அந்த புல்லை அந்த மாடு வந்து கவ்வும், கவ்வத்தான் போகுது, வேறு வழியே கிடையாது அதுக்கு. இல்லைன்னா திருப்பி விட்டு போயிடுவாங்க. நல்ல அரசியல் பண்ணுறாங்க. இப்போ இந்த குரூப்பு வந்து இதைத்தான் ப்ரூவ் பண்ண போகுது. இந்த தனிநபர் ஆணையம் சிபிஐக்கெல்லாம் பரிந்துரை செய்ய முடியாது, அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். அப்படியே பண்ணாலும் இதையெல்லாம் பெருசாக ஏற்றுக்க மாட்டாங்கன்னு வைங்களேன். ஆனால் இவங்க அந்த ஒரே ஒரு கேள்வி தான், எதனோட அடிப்படையில் இந்த எட்டு பேரை இந்த குழு கொண்டாந்து போட்டுச்சு. இப்போ பாகிஸ்தானோட இதுக்கு பதிலடி எப்படி கொடுத்தோன்னு சொல்லிட்டு இந்தியா சார்பாக பல பேர் வந்து பல நாடுகளுக்கு போனாங்க. அவங்களுக்கெல்லாம் பேசிக்காக என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கும். இங்கேயும் அந்த ஸ்கிரிப்ட் இருக்குது. அதைத்தான் இப்போ உட்காந்து பக்கத்தில் உட்காந்து ஊமை படமாக டிரான்ஸ்லேட்டர் மாதிரி உட்காந்து அண்ணாத்த அண்ணாமலை உட்காந்து பயங்கரமாக எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்காரு இல்லையா? மாமல்லபுரத்தில் கிரைண்டு இந்த கைடெல்லாம் இருப்பாங்க, அந்த கைடு மாதிரி அவர் உள்ளதைத்தான் சொல்கிறாப்புல, ஏற்கனவே சொல்லி கொடுத்ததை அவங்களும் சொல்லுவாங்க. அப்படித்தான் இருக்கும். கரெக்டாக செலக்டிவான ஆட்கள். ஏற்கனவே நிர்மலா சீதாராமன் நம்ம வந்தாங்களே, அவங்கள விடவா நீ விவரமாக கேட்டுற போகிற, அவங்களுக்கு டிரான்ஸ்லேட்டர்லாம் தேவையில்லை. அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன லைன் இருந்தால் போதும். அந்த லைனை வச்சு என்டையர் ஸ்டோரியும் அவங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. அவங்களுக்கு அந்த அறிவெல்லாம் கிரிமினல் அறிவெல்லாம் பயங்கரம். நிர்மலா சீதா உங்களுக்கு இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி நீ போயிட்டு என்ன சொல்லுவ? இல்லை இதை என்கொயரி பண்ணுறதுக்கு தான் நீங்கள் அவங்கள்ட்ட இதைத்தான் நீ பேட்டியில் கேட்டு இங்கேருந்து அனுப்பிச்சிருக்கலாமே, இதெல்லாம் நடந்துச்சு. ஒரு சைடு மட்டும் கேட்குற, இன்னும் நிறைய சைடு இருக்குது. மக்கள் சொன்னாங்க, இவர் விஜய் சொன்னாப்புல, மக்கள் சொன்னாங்க. எங்களுக்கு அந்த மக்கள் சொன்னதை கேட்குறப்ப கடவுளே வந்து இறங்கி சொன்ன மாதிரி இருந்துச்சு. அதே கடவுளே இறங்கி வந்து சொ அதே கரூர் மக்கள் நிறைய பேசியிருக்காங்க. அறிவு கட்ட கூட்டமாக இருக்குது, பைத்தியக்கார பயல்களாக இருக்கிறாங்க இவங்கெல்லாம். தொங்கி இதுக்காக இவங்க சாவாங்க. இப்படிலாம் இருந்தால் உருப்படவே உருப்படாது தமிழ் சமூகம். இந்த உண்மையை சொன்னவங்களும் கரூர் மக்கள் தான். அதெல்லாம் காதில் விழுந்துச்சா தெரில, அங்கெல்லாம் போய் கேட்பானு தெரில. ஸோ இதெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. எப்படியும் ஒட்டு மொத்தமாக எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஸ்டாலின் பண்ணிட்டு இருக்கார் இல்லையா, ஓரணியில் தமிழ்நாட்டுக்கு எதிராகன்னு சொல்லி இந்த பக்கம் கொண்டாந்து வைப்பாங்க. அதாவது ஒரு கொலையை ஒட்டு மொத்தமாக, இது வந்து கொலை, அதை வந்து முதல்ல நல்லா தெரிஞ்சேன், இது முழுக்க முழுக்க ஒரு கொலை, விபத்தோ அசம்பாவிதமோ கிடையாது, கொலை. யாரோ ஒருத்தருக்காக நடத்தப்பட்ட ஒரு கொலை, இல்லை யாரோ ஒருத்தரால் நடத்தப்பட்ட கொலை. அந்த ஒருத்தர் யார் அப்படின்றது தெரியுமா தெரியாதான்னு தெரியலை. ஆனால் ஓரளவு நமக்கெல்லாம் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. இவங்களோட அந்த வெறியை தணிக்கிறதுக்காக பாவம் அவ்வளோ பேர் குழிக்குள்ள விழுந்து செத்துட்டாங்கன்றது என்ன பண்ண போகிறாங்கன்றது பொறுத்து தான் பார்க்கணும். பார்ப்போம். நன்றி.